அன்றியும் தன் கணவனை உண்மையுடன் நேசித்து அவனுக்கு சேவை புரியும் ஸ்திரீயானவள் வெகு காலம் உக்கிரமான தபஸ்களால் அடையக்கூடியதை விட அதிகமாய் ஆத்ம பரிபாகம் ஞானமும் அடைகின்றாள். இவ்வுண்மை கௌசிகன் என்னும் பிராமண சிறுவனுக்கு கோபம் உண்டு பண்ணின பிராமண பெண்மணியின் சரித்திரத்தில் விளங்குகின்றன. அச்சரித்திரமடியில் வருமாறு காண்க. செகன் என்னும் ஒரு பிராமணன் விசேஷ தபசு பண்ணினான். ஒரு நாள் அவன் ஒரு மரத்தின் நடியில் நிஷ்டையில் இருக்கும் பொழுது ஒரு கொக்கானது மரத்தின் கிளையில் ஒன்றில் உட்கார்ந்து கொண்டு அவர் மீது தன் மலத்தை கொட்டி அசுவப்படுத்தியது. இதை கண்டு அவர் கண் விழித்து அந்த கொக்கை கோபத்துடன் பார்த்தார். அவருடைய தபசின் மகிமையால் ஏற்பட்ட சக்தியினால் அந்த கொக்கானது அவரது கோப பார்வையால் மின்னலால் அடிபட்டது போல் சடிதியில் கொல்லப்பட்டது. கௌசிகர் கொக்கிருந்ததை பற்றி துக்கிப்பவராயினும் தான் பரிசித்தறிந்து கொண்ட தன் சக்தியைக் கண்டு சந்தோஷம் கொண்டார். பிறகு நாள்தோறும் செல்வதைப் போல் அடுத்த கிராமத்திற்கு பிச்சைக்கு சென்ற பொழுது முதலில் தனக்கு எதிர்பட்ட ஒரு கிரகிணியிடம் பிச்சை கேட்டார். அதற்கு அப்பெண்மணி தன்னுடைய வீட்டில் நுழைந்து பிச்சை எடுத்து கொண்டு வரும் பொழுது தன்னுடைய கணவன் தன் வேலையை செய்து முடித்த பின் களைப்படைந்து தூசு மூடிய உடம்புடன் வீட்டிற்கு வந்து சேர கண்டு கௌசிக பிராமணனை சற்று காத்திருக்கும்படி சொல்லிவிட்டு களைப்புடன் வந்த தன் கணவனை கவனிக்க ஆரம்பித்தாள். கணவனுக்கு வேண்டிய காரியங்களை செய்து முடித்துவிட்டு வருவதற்கு சில நேரம் சென்றது. இதனால் கௌசிக பிராமணனுக்கு பொறுமை நீங்கியது. கடைசியில் அவருக்கு வேண்டிய பிச்சையுடன் அந்த பெண்மணி அவரை நோக்கி வந்தவுடன் முன் கொக்கை பார்த்ததை விட மிகுந்த கோபத்தோடு கூடிய கண்களால் அவளை நோக்கி பிராமணனாகிய தன்னை அத்தனை நாளிகை வரை அவள் எவ்வாறு அலட்சியம் செய்ய துணிந்தாள் என்று வினவினாள். அதற்கு அப்பெண்மணி மிக மரியாதையுடன், உமக்கு நான் செய்ய வேண்டியதை காட்டிலும் என் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை எனக்கு பெரிது. ஓ பிராமணனா, உமது கோபத்தை அடக்கி கொண்டு பொறுமையை கற்றுக்கொள்ளும். உமக்கே முடிவில் அபாயத்தை தரக்கூடிய கோபத்துடன் என்னை நோக்காதே, நான் கொக்கல் என கூறினாள். இவ்வசனத்தை கேட்டு திடுக்கிட்ட கௌசிகன் ஆச்சரியமடைந்து தான் கொக்கை முன்தினம் முன்னம் திருஷ்டியால் எரித்ததை எவ்வாறு அவள் அறிந்தாள் என வினவினார். அதற்கு அவள், சித்திகளை சம்பாதிக்கும் பொருட்டு யாதொரு தபசுகளையும் நான் செய்தவள் அல்ல. என் கணவனை மட்டும் ஒரே மனதாய் சேவித்து வந்திருக்கிறேன் என்று வேறல்ல.
எம் போலியரின் கிரகஸ்த ஆசிரமத்திற்குரிய சாமானியமான தர்மங்களை பற்றி விஸ்தாரமாய் நீ அறிந்து கொள்ள விரும்பினால் வெகு தூரமுள்ள மிதிலை நகரத்தில் வசிக்கும் வேடனிடம் செல்லும் என்றனர். கௌசிகன் இதை செவியுற்று கர்வமடங்கியவனாய் மிதிலை நகர் சென்று அங்கு ஒரு கசாப்பு கடையில் இறைச்சி வாங்குவதற்கு வந்த கூட்டத்தில் ஒரு புறத்தில் நின்றார். கடையில் இருந்த வேடன் இவரை பார்த்து சமீபித்து மிகவும் தாழ்மையுடன் வணங்கி, ஐயா, பதிவிரதா சிரோமணியாகிய அவ்வம்மணி உம்மை என்னிடம் அனுப்பி வைத்ததற்கு காரணம் நான் அறிவேன். அப்படியே உமது சந்தேகங்களையும் தீர்ப்பேன். அவ்விதம் உமது சந்தேகங்களை நான் தீர்க்கக்கூடிய காரணம் யாதென்றும் காட்டுவேன் என்றான். பிறகு முன்னமே கூறியபடி அப்பிராமணனை வேடன் தன் கிருதயகத்திற்கு அழைத்துச் சென்று தன் மூப்படைந்த தாய் தந்தரை காட்டியவனுக்கு வேண்டிய புத்திமதிகளை கூறினார். அண்ணன் தம்பிகள் ஒருவருக்கு ஒருவர் எவ்விதமும் சகோதர வாஞ்சையை காட்டி வர வேண்டும் என்பது இராமாயணத்தில் அடி முதல் முடிவு வரை காட்டப்பட்டிருக்கின்றன.